ஏமா சீதா நேரம் மச்சல பாமா போய் படுக்கலாம்

நீங்க மட்டும் ஜில்லன் அனுப்ப எனக்கு என்ன ஆமாடி

நீங்கிருப்திங்குற <laughs> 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 <laughs>

நீ போயிட்டு வா நான் நல்லா பாத்துக்கிறேன் அவதா அவட ஏத்தா கூட்டு போற அவங்க தெரியாது என்னத்த நான் உன்ன சொன்ன தப்பா எடுத்துக்க மாட்டேன் சொல்லுங்க ஹாலி கட்டினதான் நல்ல நல்ல கட்டல

பே வேணுமா நீ என்ன சொன்னு பத்து மாசத்துல முடியுமா முயற்சி பண்ணித்தான் போற போக்கு பார்த்தா அஞ்சு மாசத்துல பெத்தருவ போல இருக்க

நான் சின்ன சமயவே வேலை கிணப்புறது இல்ல உனக்குன்னு தனியா உலக வச்சாக்க போறோம் வேண்டாத்தா வேலைக்கு தானே எத்த போறேன் கோழி கூவி பொழுதி விடைய உங்களுக்கு விருப்பம் நான் வேலையை விட்டுடுறேன் இதுவரைக்கும் இதுதான் கத்து குடுத்துருக்கேன்

நீ படு மீதியை நானே சொல்றேன்

ஒரு விஷயம் தெரியுமா அவனுக்கு என்ன என்னடா விஷயம் என்னன்னு சொல்ற ஐயோ அட போட காலம் பொண்டாட்டி அப்படி சொல்லிட்டால என்னது நீ அந்த காலத்துல நீ வயிற்றுல இருக்கும்போது உங்க அப்பா சீதா என்னது பாத்தா தெரியல எழுந்திருமேல மேல இந்த மாதிரி கஷ்டமான வேலையில செய்ய கூடாதுன்னு சுருளி பேட்டி சுப்பையா சொல்லலையா மசாலா அரைக்கிறது ஒண்ணு எனக்கு கஷ்டமான வேலை இல்ல இப்படி வேலை செஞ்சா வயித்துல இருக்கிற குழந்தைக்கு தொட்டில் ஆட்ட மாதிரி சுகமா இருக்கும் வயித்துல இருக்கும் போதே என் புள்ளைய தூங்க வச்சு சோம்பேறியாக்க பாக்குறியா அதுக்கெல்லாம் நான் விட மாட்டேன் அல்ல எப்படி